வணக்கம் ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். எல்லையோரப் பகுதிகளில் உள்ள கிராமங்களின் மேம்பாட்டிற்கு உயர் முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் ஐந்து கோடிக்கும் மேற்பட்டோர் பயனடைந்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். தீவிரவாதத்தை ஒடுக்குவதற்கு ஒருங்கிணைந்த நடவடிக்கைகள் அவசியமாகிறது என்று தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் தெரிவித்துள்ளார். ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான நான்காவது வேட்பாளர் பட்டியலை ஆம் ஆத்மி கட்சி வெளியிட்டுள்ளது. தெற்காசிய ஜூனியர் தடகள சாம்பியன் போட்டியின் முதல் நாளான இன்று இந்தியா இரண்டு தங்கம், இரண்டு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். எல்லையோரப் பகுதிகளில் உள்ள கிராமங்களின் மேம்பாட்டிற்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் நடைபெற்ற எல்லைப்பகுதி மேம்பாட்டு மாநாட்டில் கலந்து கொண்டு அவர் பேசினார். எல்லைப்பகுதிகளில் கட்டமைப்பு மற்றும் சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின்னர் எல்லை சாலை அமைப்பு எட்டாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தூர சாலை வசதிகளை ஏற்படுத்தியிருப்பதாகவும் நானூறு பாலங்கள் கட்டப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். எல்லையோர கிராமப் பகுதிகளில் அனைத்து அடிப்படை வசதிகளையும் ஏற்படுத்த வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியுடன் இருப்பதாகவும் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி தேசத்திற்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்து வருவது ஏற்புடையது அல்ல என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், அமெரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள திரு ராகுல்காந்தி பல்வேறு சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த வரிசையில் தற்போது இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட வேண்டும் என்ற கருத்தை தெரிவித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதிலிருந்து காங்கிரஸ் கட்சியின் இடஒதுக்கீட்டுக்கு எதிரான நிலைப்பாடு வெளியாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பிஜேபி ஆட்சி பொறுப்பில் இருக்கும் வரை இடஒதுக்கீடு ரத்து என்ற பேச்சுக்கே இடமில்லை என்றும் திரு அமித்ஷா திட்டவட்டமாக கூறியுள்ளார். முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் ஐந்து கோடிக்கும் மேற்பட்டோர் பயனடைந்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். இன்று கோவையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
முத்ரா யோஜனா ஆல் இந்தியால நாற்பத்தொம்போது கோடி முத்ரா லோன் அக்கவுண்ட் இருக்கு. அதுல தமிழ்நாட்டில் அஞ்சு புள்ளி ஆறு கோடி மக்களுக்கு அந்த முத்ரா அக்கவுண்ட்ஸ் இருக்கு. கோயம்புத்தூர்ல மாத்திரம் இருபது லட்சம் பேருக்கு முத்ரா லோன் பதிமூணாயிரத்தி நூத்தி எண்பது கோடி ரூபா கிடைச்சிருக்கு அவங்களுக்கு லோன். தமிழ்நாட்டிலேருந்து இருபத்தொம்போது லட்சம் பேர் எம்எஸ்எம்இ இந்த உத்தியம் போர்ட்டல்ல register, twenty nine point four five lakh. தமிழ்நாட்டுக்கு ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தோரு ப்ராஜெக்ட்ஸ் அப்ரூவ் ஆயிருக்கு இந்த பிஎம் எம்ப்ளாய்மெண்ட் கேரண்டி ஸ்கீம் மூலமா. ஐம்பத்தி நாலு புள்ளி ஆறு எட்டு கோடி டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம். Twelve thousand four hundred and eight individuals in Tamil Nadu have benefited from employment generation program.
நாடாளுமன்றத்தில் ஆக்கப்பூர்வமான விவாதங்கள் நடைபெறுவது தொடர்பான செய்திகளுக்கும் ஊடகங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு கேட்டுக் கொண்டுள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அவை நடவடிக்கைகள் பாதிப்புகளுக்கு ஊடகங்கள் கூடுதல் முக்கியத்துவம் அளித்து செய்திகள் வெளியிடுவதை சுட்டிக்காட்டினார். இதேபோல நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் ஆக்கப்பூர்வமாக செயல்படும் போதும் அதுகுறித்தும் ஊடகங்கள் செய்தி வெளியிட வேண்டும் என்றும் அமைச்சர் கேட்டுக் கொண்டார். கோவிட் போன்ற பெருந்தொற்றை எதிர்காலத்தில் எதிர்கொள்வதற்கான தயார்நிலை மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்த நிபுணர் குழுவின் அறிக்கையை நித்தி ஆயோக் இன்று வெளியிட்டுள்ளது. எந்தவொரு பெருந்தொற்றையும் எதிர்கொள்வதற்கு முதல் நூறு நாட்களுக்கான தொலைநோக்கு திட்டம் தயாரிக்கப்பட வேண்டியது அவசியம் என்று அந்த அறிக்கையில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நிர்வாகம், சட்ட மசோதா, நிதி மற்றும் மேலாண்மை, தகவல் மேலாண்மை, கண்காணிப்பு நடவடிக்கைகள், சமூக ஆர்வலர்களை ஒருங்கிணைக்கும் பணிகள், தனியார் பங்களிப்பு போன்றவற்றை அடித்தளமாக கொண்டு இந்த நிபுணர் குழுவின் அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தீவிரவாதத்தை ஒடுக்குவதற்கு ஒருங்கிணைந்த நடவடிக்கைகள் அவசியமாகிறது என்று தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் கூறியுள்ளார். ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் நடைபெற்று வரும் பிரிக்ஸ் அமைப்பில் இடம்பெற்றுள்ள நாடுகளின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்கள் கலந்து கொண்டுள்ள மாநாட்டில் அவர் உரையாற்றினார். பாதுகாப்பு தொடர்பான சவால்களுக்கு தீர்வு காண ஒருமித்த முடிவுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் திரு அஜித் தோவல் கேட்டுக் கொண்டார். காலிஸ்தான் ஆதரவு அமைப்பான எஸ் எஃப் ஜேக்கான தடையை மத்திய அரசு மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு நீட்டித்துள்ளது. சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்புச் சட்டத்தின் கீழ் உள்துறை அமைச்சகம் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. இந்த அமைப்பிற்கு எதிராக தேசிய புலனாய்வு அமைப்பினர் பல்வேறு வழக்குகளை பதிவு செய்துள்ளனர். இந்த அமைப்புக்கு கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் மத்திய அரசு தடை விதித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான நான்காவது வேட்பாளர் பட்டியலை ஆம் ஆத்மி கட்சி வெளியிட்டுள்ளது. இருபத்தோரு பேர் கொண்ட இந்த பட்டியலின்படி சோனிபட் தொகுதியிலிருந்து திரு தேவேந்தர் கௌதம் போட்டியிடுகிறார். குர்கான் தொகுதிக்கு திரு நிஷந்த் ஆனந்தும், அம்பாலா கண்டோன்மெண்ட் தொகுதிக்கு திரு ராஜ்கவுர் கில்லும், கர்னால் தொகுதிக்கு திரு சுனில் பிந்தலும் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். ஜார்க்கண்ட் சட்டப்பேரவைத் தேர்தலில் எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணியில் இணைந்து போட்டியிடுவது என ராஷ்டிரிய ஜனதா தளம் முடிவு செய்துள்ளது. இன்று ராஞ்சியில் நடைபெற்ற அக்கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது.
இது தொடர்பாக ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா மற்றும் காங்கிரசுடன் பேச்சுக்கள் நடத்தப்படும் என்று ஜார்க்கண்ட் ஜனதா தள கட்சியின் ஆர் ஜே டி பொறுப்பாளர் திரு ஜெயபிரகாஷ் நாராயணன் யாதவ் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். தொகுதி உடன்பாடுக்கான பேச்சுக்கள் விரைவில் தொடங்கும் என்றும் அவர் கூறினார். வேட்பாளர் பட்டியல் விரைவில் தயாரிக்கப்பட்டு கட்சித் தலைவர் திரு லாலு பிரசாத் யாதவின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்றும் திரு ஜெயபிரகாஷ் நாராயண் யாதவ் கூறினார். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ள அரவிந்த் கெஜ்ரிவாலின் நீதிமன்ற காவலை வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நீட்டித்து தில்லி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னதாக திரு அரவிந்த் கெஜ்ரிவால் காணொலி வாயிலாக திகார் சிறையிலிருந்து நீதிபதி முன் ஆஜர்படுத்தப்பட்டார். தெலங்கானாவில் மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து மத்திய குழுவினர் அம்மாநில தலைமைச் செயலர் திருமதி சாந்திகுமாரி மற்றும் உயர் அதிகாரிகளுடன் இன்று ஆலோசனை மேற்கொண்டனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் உள்துறை இணைச் செயலர் திரு கீர்த்தி பிரதாப் சிங் தலைமையிலான ஆறு பேர் கொண்ட குழு பங்கேற்றது. மழை வெள்ள பாதிப்புக்கு உரிய நிவாரண உதவியை மத்திய அரசு வழங்க வேண்டும் என்று அம்மாநில தலைமைச் செயலர் இக்கூட்டத்தில் வலியுறுத்தினார். தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் மாநில அதிகாரிகளுக்கு வெள்ள நிவாரண மீட்புப் பணிகள் குறித்து பயிற்சி வழங்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்தார். மத்திய குழுவினர் இரண்டு குழுக்களாக பிரிந்து சேத மதிப்புகளை ஆய்வு செய்ய உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். வியட்நாமில் யாகி புயலினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்று ஐம்பத்தி ஐந்தாக அதிகரித்துள்ளது. இந்த புயல் பாதிப்பு காரணமாக ஹனோயிலிருந்து ஆயிரக்கணக்கானோர் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டுள்ளனர். ஹனோயில் உள்ள ஆற்றின் நீர்மட்டம் இருபது ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு உயர்ந்துள்ளதை அடுத்து அந்நாட்டு அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. பல்வேறு இடங்களில் நிலச்சரிவும் ஏற்பட்டுள்ளது. அப்பகுதிகளில் மீட்புப் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தெற்காசிய ஜூனியர் தடகள சாம்பியன் போட்டியின் முதல் நாளான இன்று இந்தியா இரண்டு தங்கம், இரண்டு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. சென்னையில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் குண்டு எறிதல் பிரிவில் சித்தார்த் சௌத்ரியும் மகளிர் உயரம் தாண்டுதலில் பூஜாவும் தங்கப்பதக்கம் வென்றனர். ஆடவர் எண்ணூறு மீட்டர் ஓட்டத்தில் வினோத்குமார் வெள்ளிப் பதக்கத்தையும் போபனா கிளப்பா வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். மகளிர் எண்ணூறு மீட்டர் ஓட்டத்தில் லட்சுமி பிரியா வெள்ளிப் பதக்கம் வென்றார். ஆசிய சாம்பியன் கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற ஆட்டத்தில் மலேசியாவை எட்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி இந்தியா அரையிறுதிக்கு முன்னேறியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். எல்லையோரப் பகுதிகளில் உள்ள கிராமங்களின் மேம்பாட்டிற்கு உயர் முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் ஐந்து கோடிக்கும் மேற்பட்டோர் பயனடைந்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். தீவிரவாதத்தை ஒடுக்குவதற்கு ஒருங்கிணைந்த நடவடிக்கைகள் அவசியமாகிறது என்று தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் தெரிவித்துள்ளார். ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான நான்காவது வேட்பாளர் பட்டியலை ஆம் ஆத்மி கட்சி வெளியிட்டுள்ளது. தெற்காசிய ஜூனியர் தடகள சாம்பியன் போட்டியின் முதல் நாளான இன்று இந்தியா இரண்டு தங்கம், இரண்டு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. ஆசிய சாம்பியன் கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.